நாமெல்லாம் என்ன நினைக்கிறோம்? நிறைய படிச்சாச்சு, டிகிரி வாங்கிட்டா போதும், வாழ்க்கையில செட்டில் ஆகிடலாம்னு. புத்தகங்களை மனப்பாடம் செஞ்சு பரீட்சை எழுதி நல்ல மார்க் வாங்குறது தான் உண்மையான கல்வின்னு நம்புறோம். ஆனா உண்மையிலேயே இது போதுமா? இந்த அறிவு நம்ம வாழ்க்கையை மாற்றுமா? நமக்கு நிம்மதியையும் வெற்றியையும் கொடுக்குமா? 1000 ஆண்டுகளுக்கு முன்பே நம் தெய்வ புலவர் திருவள்ளுவர் இதை தெளிவாக கேட்டார். கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின், அதாவது தூய அறிவுடைய இறைவனின் திருவடிகளை வணங்காத ஒருவன் கற்ற கல்வியால் என்ன பயன்? மேலோட்டமா பார்த்தா இது இறை வணக்கத்தை பத்தி பேசுற மாதிரி தெரியும். ஆனா இதுல ரொம்ப ஆழமான ஒரு கருத்து இருக்கு. வாலறிவன் நற்றாள் தொழார் அப்படிங்கிறது வெறும் கடவுள் பக்தி மட்டும் இல்ல, அதுக்கும் மேல ஒரு விஷயத்தை உணர்த்துது. வாலறிவன் நற்றாள் தொழார் என்பதன் உண்மையான அர்த்தம் என்னன்னா, தூய்மையான அறிவுடையோரை, நல்லவர்களை பணிவுட வணங்கி அவங்க கிட்ட இருந்து கற்றுக்கொள்ளாத கல்வி பயனற்றது. நம்ம எவ்வளவுதான் படிச்சாலும், எத்தனை டிகிரி வாங்கினாலும் அதை நல்லவர்களிடம் பணிவுடன் கற்றுக்கொள்ளாமல் பயன்படுத்தாவிட்டால் வீண். உண்மையான அறிவு புத்தகங்களில் மட்டுமில்லை, அது அனுபவமுள்ளவர்கள், நல்லவர்கள் மற்றும் நிஜ வாழ்க்கை பாடங்களில தான் இருக்கு. அங்கேதான் பணிவுடன் கற்றுக்கொள்வதில்தான். நம்ம அகங்காரத்தை விட்டுவிடணும். எனக்கு எல்லாம் தெரியும்ங்கிற எண்ணத்தை கைவிடணும். ஒரு குடம் நிறைய தண்ணி இருந்தா அதுல வேற எதையும் நிரப்ப முடியாது, இல்லையா? அதே மாதிரி நம்ம மனம் அகங்காரத்தால நிறைஞ்சிருந்தா புதுசா எதையும் கத்துக்க முடியாது. பணிவுடன் கற்றுக்கொள்ளும் போதுதான் உண்மையான வெற்றி கிடைக்கும். இந்த வெற்றி வெறும் பணத்தை பற்றியோ பதவியைப் பற்றியோ மட்டுமில்லை. அது மனநிம்மதி, ஒரு நிறைவான வாழ்க்கை, பிறருக்கு உதவக்கூடிய திறன், இப்படி பல விஷயங்களை உள்ளடக்கியது. இது தனிப்பட்ட வளர்ச்சிக்கு மட்டுமல்ல, ஒரு சமூகம் நல்லிணக்கத்துடன் வாழவும் மிகவும் அவசியமான ஒரு குணம். நல்லோரிடம் பணிவுடன் கற்றுக்கொள்வது உறவுகளை மேம்படுத்தும், புதிய வழிகளைத் திறக்கும், மேலும் நம்மை ஒரு சிறந்த மனிதனாக மாற்றும். நம்ம அறிவை பெருமைக்காக பயன்படுத்தாம நல்லவைக்காக, பிறர் நன்மைக்காக பயன்படுத்தணும். அதுக்கு பணிவுதான் முதல் படி. திருவள்ளுவரின் இந்த ஆழமான சிந்தனை உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புறேன். கல்வி என்பது வெறும் ஏட்டுக்கல்வி மட்டுமல்ல, அது பணிவுடன் கற்றுக்கொண்டு வாழ்க்கையில் நல்லவற்றை நடைமுறைப்படுத்துவதுதான். இந்த கருத்து பற்றி உங்களுடைய எண்ணங்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் பல பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம்.